காலையில 6:30 மணி மாதிரியே இல்ல.
இது என்ன
350 rupees. ருத்ர பூஜை பண்ண.
கருவறை அதை சுத்தி திண்ண இருக்கும். அஞ்சு முக பசுபதிநாதர் மூலவர் வந்து ரொம்ப பெரியவர். ஒட்டியே தான் அந்த மயானம். இது இந்துக்களுடைய நம்பிக்கை.
பார்க்கும் பொழுது பக்குன்னு இருந்துச்சு. நேபாளத்தில் உத்ராட்சம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு.
வணக்கம் friends, welcome to my channel. இப்போ நேபாளத்தில் உள்ள மிக முக்கியமான பசுபதிநாதர் கோயிலுக்கு வந்ததையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்டரில் கிராஸ் பண்ணும்போதே எங்கே போறீங்கன்னு கேட்டால் நம்ம பசுபதிநாதர் கோவில் தான் சொல்ல சொல்கிறாங்க. பசுபதிநாதர் கோவில் வந்து நேபாள் என்றான அத்தனை பேருமே போவாங்க. அந்தளவு இது மிக முக்கியமான நேபாளத்தினுடைய அடையாளமாக இருக்குது இந்த பசுபதிநாதர் கோவில். இது பாகுமதி அப்படின்னு சொல்லக்கூடிய புனித நதியின் கரையோரத்தில் இருக்கு.
காட்மண்ட் லோக்கல் சைட்ஸ் பார்க்க இப்போ டைம் வந்து 6:30. இங்க வந்து காலையில 5:30க்கே அஸ் யூஷுவல் விடிஞ்சிருது. இப்போ நம்ம வந்து காட்மண்டுல நாங்க தங்கி இருக்கிற ஹோட்டல்ல இருந்து பக்கத்துலதான் பசுபதிநாதர் கோவில். அது ஒரு மிகப்பெரிய வளாகம் அப்படின்னு இருக்கிறாங்க. இப்ப கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்த நேபாளத்தினுடைய தலைநகரமான இந்த காட்மண்ட் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன். 4500 அடி ஹைட்டில் தான் இருக்குது. அதனால் எப்போவுமே ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கும். இங்கே வேர்ல்டு ஹெரிட்டேஜுடைய 7 பிளேசஸ் இருக்குது. அதனால இது மிக முக்கியமான சுற்றுலாத்தலம். ரொம்ப ஒரு அருமையான எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு சிட்டி வந்து இந்த காட்மண்ட். ஒரு பழமையான நகரம். நம்ம அந்த தெருக்கெல்லாம் ரொம்ப ப்ராடாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பழமையாக இருக்குது.
நல்ல காலையில 6:30 மணி மாதிரியே இல்ல. ஸ்கூல்ஸ் எல்லாம் ஏர்லியா திறந்துருவாங்களா என்னன்னு தெரியல.
நேபாளத்தில் சண்டே தான் ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டே. 6 நாள் ஒர்க்கிங் டேயா. சனிக்கிழமை ஒரு நாள் லீவு, ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதல் வேலை நாள். நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜிலிருந்து அந்த கோவில் வந்து 5 நிமிஷம் நடைப்பந்தான். டக்குன்னு கோவிலுடைய ஆர்ச் வந்துருச்சு. வெளியில் நம்ம ஒரு மாதிரி தேங்காய் பழம் பூ எல்லாம் வச்சுருக்குறாங்க.
இப்ப நம்ம
இந்த ஆர்ச்சிலிருந்து ஃபுல்லாமே நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க.
நோ ப்ராப்ளம்.
உள்ள அந்த என்ட்ரியில நிக்கிறோம். இப்ப கோவிலுக்குள்ள என்ட்ரு ஆக போறோம். உள்ள வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம்.
நிறைய யாசகர்கள் வாசல்லே உட்காந்துருக்குறாங்க. இது காலனி பாதுகாக்கக்கூடிய இடம். அதை கடந்து இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம்.
வந்துட்டோம். இங்க வந்து நிறைய கேட்ஸ் இருக்காம். இந்த மாதிரி கேட்டு இப்ப நம்மளுக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, இந்த மாதிரி நிறைய கேட் இருக்காம். நாங்க இப்போ 1ஆம் நம்பர் கேட் வழியா வந்திருக்கிறோம். நம்ம எந்த கேட் வழியா வந்திருக்கோமோ அதே கேட் வழியா பார்த்து வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வெளியில் பெரிய ஆர்ச்சுக்குள்ளோடி வந்து அப்புறம் செப்பலை கழட்டி போட்டு சின்ன ஆர்ச்சுக்குள்ளோடி வந்து இப்போ ஒரு வாசல் மாதிரி இருக்குது.
வழியா இப்போ உள்ள என்ட்ரு ஆகிறோம்.
அதுக்குள்ளோடி இந்த கோவிலுடைய மேல் பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
நிக்கிறாங்க. அங்க தெரியுதுல, அதுதான் மெயின் கேட். படிகள் வழியா கீழே இறங்கி போய் நம்ம இப்ப அந்த கோவிலுக்கு போக போறோம்.
இங்கே கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். மெயின் ரோடு வெளியில் இருக்குது. அதுலேருந்து நம்ம உள்ளே வர்றோம். உள்ளே வந்து ஒரு 10 படி இறங்குறோம். திருப்பி கொஞ்சம் சமதளமாக இருக்குது.
திருப்பி எகெயின் படிகள் வழியா நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம இப்போ பார்க்கறது இந்த இடத்துல தான் நம்ம அர்ச்சனைக்கோ ஸ்பெஷல் பூஜைக்கோ கொடுக்கணுன்னா கொடுத்துக்கணும். இங்கேயும் பசுபதிநாதரில் சின்ன சிலை, சின்னதாக ஒரு கோவில் இது. உள்ளே வந்து நம்ம சாமி தரிசனம் மட்டும்தான் பண்ண முடியும் மெயின் டெம்பிளில். அதனால் பூஜை கொடுக்குறவங்களாம் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒன் பை ஒன் உள்ளே போய் உட்காந்து அந்த பண்டிதர் வந்து பண்ணி கொடுக்குறாரு. ஸ்பெஷல் பூஜை, ருத்ர பூஜை அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க.
இது என்ன பித்ரு
पाठ संकल्प family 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 गोत्र गोत्र name
ருத்ரபா what is no, we don't know Hindi no because ஓ உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணா 350 rupees, ருத்ர பூஜை பண்ணா 1100.
Hindi नको Vasudev मेरा नाम। ओके। रुद्रा का पर्ची आलो पर्ची महामृत्युंजय के साथ जय नरबल पूजा, वो नरबल पूजा ये महामृत्युंजय के साथ में कराना
மகா நர் ம் ஓ
2100।
संवत्सरणामध्ये सिंहः कालयुक्त नाम संवत्सराणि श्री सूर्य नारायण।
அங்கே கொஞ்ச நேரம் பூஜை செய்கிறத பார்த்துட்டு நம்ம இப்போ வந்து பசுபதிநாதர் கோயில் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது மலை பிரதேசம் அப்படிங்கிறதுனால ஏற்ற இறக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம உயரமான இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கோம் போலுக்கு. கோவில் வந்து கொஞ்சம் பள்ளத்தாக்கில் இருக்குது. ஏன்னா கோவிலுக்கு பின்னாடி வந்து நதி போகிறதுனால பள்ளத்தாக்கில் இருக்கிறதுனால நம்ம கீழ் நோக்கி இப்போ இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் படிகள், நிறைய படிகள் இறங்கணும். இறங்கின பிறகு தான் கோவிலுடைய முன் வாசல் வரும். கோவிலுடைய முன் வாசல் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். க்யூ ரெகுலர் பண்ணி விட்டுட்ருக்குறாங்க. எல்லோரும் வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே என்ட்ராயிட்ருக்குறோம்.
இதுக்கு மேலே ஸ்ட்ரிக்டாக வீடியோ எடுக்க அனுமதிக்கப்படலை. உள்ள அருமையான ஒரு சாமி தரிசனம் கிடச்சிது. எதேச்சியாக நம்ம வந்து 100 ரூபா நேபாளி மணிக்கு 100 ரூபா தட்டில் போட்டோன்னா உள்ளே இருக்கிற பண்டிதர் வந்து ஒரு ருத்ராட்ச மாலையை கொடுத்தாரு. அப்படி உள்ள உள்ள சின்ன சின்ன கோவில்களில் நம்ம அந்த 100 ரூபாய் காணிக்கை கொடுக்கும்போதெல்லாம் ஒரு ருத்ராட்ச மாலையை நம்ம கழுத்தில் போட்டு விட்றாங்க. அது இங்கே உள்ள பழக்கம் போலுக்கு. நேபாளத்துடைய கோவில்கள் எல்லாமே கருவறை மட்டும்தான் இருக்கும். அது பக்கோடா பாணி அப்படிம்பாங்க. கருவறை, அதை சுற்றி திண்ணை இருக்கும். மேலே வந்து 2 அடுக்கு கோபுரங்கள் இருக்கும். அது மேபி அது பனி பிரதேசங்கிறனால பனி விழாமல் இருக்கிற
இந்த மாதிரி கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கான்னு தெரியல.
நந்தி தேவர் வெளியில தான் இருப்பார், நடுவில் சூளம் இருக்கும். இதெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்கும். இந்த பசுபதிநாதர் கோவிலும் அப்படிதான், அந்த சக்தி பீடம் எல்லா கோவிலுமே அப்படிதான்.
இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர் பசுபதிநாதரே நம்ம மற்ற கோவில்கள் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டார். இவர் 5 முக பசுபதிநாதர். 4 பக்கம் 4 முகம் இருக்கும், மேல் நோக்கி ஒரு முகம் இருக்கும். நேபாளத்திலானா நிறைய கோவில்கள் இந்த மாதிரி 4 முகம் இருக்கக்கூடிய, 4 பக்கமும் சிவன் முகம் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தான் நம்ம தரிசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மூலவர் வந்து ரொம்ப பெரியவர், நல்லா 6 அடி ஹைட்டில் இருக்கும், அகலமும் 6 அடி. அதனால் பிரம்மாண்டமாக இருப்பார். பார்க்கவே நம்மளுக்கு புல்லரிக்கும். ஈவினிங் ஆரத்தி டயத்தில் மட்டும் நம்ம உள்ளே போய் கிட்ட நின்று சாமி தரிசனம் பண்ணலாம். நாங்கள் மார்னிங் ஹவர்ஸில் போனதுனால வெளியில் நின்று தான் சாமி தரிசனம் பண்ணோம்.
இப்போ நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். இதுக்கு பிறகு இந்த கோவில் வளாகத்துக்கு காம்பவுண்டு சோரை ஒட்டி பின்பக்கம் நம்ம போகிறோம். அது ஒரு சின்ன பிரிட்ஜு தான். அந்த பாகுமதி நதிக்கரை ஓரங்களில் எரியூட்டுறதுக்காக வர்றாங்க. அங்கே வந்து மயானம் அங்கே தான் இருக்குது. பட் என்னென்னா கோவிலை ஒட்டுன அந்த செவுத்தை ஒட்டி தான் மயானம் இருக்குது, ஆப்போசிட்டில் கூட கிடையாது. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பசுபதிநாதர் கோவிலை வந்து நேபாளத்தினுடைய காசி அப்படிம்பாங்க. காசிலையும் இந்த மாதிரி அந்த மயானம் வந்து நதிக்கரை, கங்கை நதிக்கரை ஓரம் தான் இருக்குது. அந்த இதை வந்து அதில் கங்கையில் தான் தள்ளி விடுறாங்க. ஆனால் அது வந்து மிக பரந்த இடம், பறந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கோவில் ஒரு பக்கம் இருக்குது, மயானம் ஒரு பக்கம் இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா கோவிலுடைய அந்த காம்பவுண்டை ஒட்டியே தான் அந்த மயானம். மயானத்தில் வந்து எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. மனித உடல்கள் வந்து எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. எல்லாரும் நம்ம வந்து மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு நம்ம கோவிலை சுற்றி வரும்போது என்ன புகையாக வருதுன்னு நம்ம அந்த காம்பவுண்ட் எட்டி பார்க்கும் பொழுது அடுத்து மயானம் தான் வரிசையாக உடல்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. இது இந்துக்களுடைய நம்பிக்கை.
இந்த பாகமதி நதிக்கரையில் இறுதிச் சடங்கை மேற்கொள்கிறவங்களுக்கு மறுபிறப்பு இல்லை அப்படின்னு நம்பப்படுது இந்துக்களால். அதனால் கொண்டு வந்த உடலை 3 தடவை அந்த நதியில் முக்கிட்டு அதுக்கு பிறகு தான் தகனம் பண்ணுறாங்க.
அவங்க அந்த எரியூட்டப்பட்ட அந்த சாம்பலையும் உள்ளே தான் தள்ளி விட்றாங்க.
அந்த மயானத்தை சுற்றி சின்ன சின்னதாக நிறைய சிவன் கோவில்கள் இருக்குது.
பட் அந்த நதி வந்து அகலமான நதி கிடையாது.
சாக்கடை தான் வருது. ஸ்மெல்லும் நல்லாவே இருக்குது.
இந்த காட்மண்டில் ஓடக்கூடிய ரிவர் பாக்மதி ரிவர் வந்து இங்கே அகலமாக ஓடலை. ரொம்ப நாங்கள் போனப்பெல்லாம் ஸ்பீடாலாம் தண்ணி இல்லை, தேங்கி தான் தண்ணி இருந்துச்சு. அந்த கழிவு நீரெல்லாம் சேர்ந்துருந்துச்சு. இந்த நதி வந்து எங்கே போகுது? நேபாளம் வந்து நிலத்தால் சூழப்பட்ட நாடு தானே, அங்கே கடல் கிடையாது. அப்போ இந்தியாவுக்குள்ளே தானே வரணும்னு நம்ம மேப் எடுத்து பார்த்தா இது வந்து பீகாரில் ஜக்மோஹ்ரா அப்படிங்கிற இடத்துல கமலா ரிவரோட இந்த பாக்மதி ரிவர் வந்து கலக்குது. பிறகு மோங்கிர் நகருக்கு கீழே 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கங்கையோட இந்த நதி சங்கமிக்குது. பாக்மதி ரிவரையும் அந்த நதி ஓட்டத்தையும் பார்க்கும் பொழுது பக்குன்னு இருந்துச்சு, ரொம்பவே கவலையாகவும் இருந்துச்சு.
தேங்கி கிடக்கிற கழிவுகள்லாம் இங்கே இந்தியாவுக்கு பீகாருக்கு தான் வரும்.
பீகார் மக்கள் இது ஆர்ஜின் தெரியாமல் இந்த தண்ணியை குடிக்க குளிக்கவும் தானே யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்க தோணுச்சு. நேபாளத்தில் உத்ராட்சம் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ணி எடுக்க தெரியல. 10 ருபீஸும் சொல்கிறாங்க, 100 ருபீஸும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் சால கிராம கற்களும் அதில் டூப்ளிகேட்டும் இருக்குன்னாங்க. ஏதோ தெரிஞ்ச மட்டுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த லாட்ஜ் இருந்ததுனால அங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட வந்துக்கிட்டு இருக்கிறோம். வர்ற வழியில் இந்த ஸ்நாக்ஸ் கடை, ஃப்ரூட்ஸு அப்படின்னு ஏகப்பட்ட கடைகள் இருந்துச்சு. எல்லாமே நம்ம ஊரை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. எல்லாமே இந்தியாவிலேருந்து ஆன் ரோடு வழியாக போகிறதுனால அந்த டிரான்ஸ்போர்ட்டையும் சேர்த்து அங்கே நம்மளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் பூரியும் சப்ஜியும் அப்புறம் வந்து அஸ் யூஷுவல் ஆலு பராத்தாக தந்திருந்தாங்க. காலை பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு காட்மண்டில் ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்கிறதுனால நாங்கள் அடுத்து வந்து சைட் சீன் பார்க்க கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.